ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான முருங்கைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான குழம்பு. இதை நீங்கள் ஒரு நாள் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் ஒன் வீக் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நாலு டீஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு இதய நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதய நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இந்த எண்ணெயில் செய்கிறேன். இதில் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த குண்டு மிளகாய் வந்துட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு ஒரு பத்து மிளகாய் வந்துட்டு இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க இந்த எண்ணெயில். அது கூடவே ஒரு ஒன்று ரெண்டு மூணு டீஸ்பூன் மல்லி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்துட்டு இதை லைட்டாக வறுத்துடுங்க. நீங்கள் இது போல் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட மிளகு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. ரொம்ப காந்து விட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். அது கூடவே ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது கூட கருவேப்பிலெல்லாம் நல்லா பச்சையாக சேர்த்து வறுத்து நம்ம அரைக்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமான கலராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம குழம்பு வச்சு சாப்பிடாம இது போல் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்துட்டு ஒரு க பாத்திரம் வச்சுருக்கோம் ஸ்டவ்வில். அதில் வந்துட்டு ஒரு நாலு டீஸ்பூன் திரும்பவும் இதய நல்லெண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ அதில் நீங்கள் செய்யலாம். இதில் செய்யும்போது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு இதய நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்துட்டு நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்திருக்கேன், வெள்ளை பூண்டு. இந்த பூண்டை வந்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு வந்துட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். அதனால நம்ம வந்துட்டு பூண்டை வந்துட்டு முன்னாடி சேர்க்குறோம். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம வந்துட்டு செய்யக்கூடாது. இது போல் கொஞ்சம் மாற்றி செய்யும்போது அதோடைய டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
இப்போ வந்துட்டு பூண்டு இதில் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு நூறு சின்ன வெங்காயம் கிட்ட நான் வந்துட்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணாமல் முழுமையாக நம்ம ஆட் பண்ணிடணும். முழுமையாக நான் ஆட் பண்ணிவிட்டு அந்த சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். இது வதங்கிறதுக்காக நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுகிறோம். சின்ன வெங்காயம் போட்டுலாம் செய்யும்போது நல்லாவும் ஒரு டேஸ்ட் வரும். அதனால் நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்துட்டு வெங்காயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலரில் வரணும், ப்ரௌன் கலரில் வ வதங்கிடுச்சு நல்லா வெங்காயம். இப்போ வந்துட்டு நான் நாலு ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன சைஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நாலு முருங்கைக்காயும் இதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் எல்லாம் இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு இந்த முருங்கைக்காயை நல்லா நம்ம வந்துட்டு அந்த வெங்காயம் முருங்கைக்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா கலரி விடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ இதில் வந்துட்டு நான் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்காக இதில் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் நான் வந்து கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மல் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்காம இருக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து அதில் காரம் மிளகா நிறைய சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதை அரைச்சி இதில் நம்ம ஊற்றும் போது நம்மளுக்கு காரம் கரெக்டாக வரும். நான் வந்து அதனால தான் காஷ்மீர் சில்லி பவுட்ரு காரத்துக்கு கலருக்காக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்துட்டு கலந்து விட்டுக்கிறோம். அந்த மசாலாலாம் இதில் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சு அந்த புளி தண்ணியை இதில் நான் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த புளி தண்ணியெலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிறோம். கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
ஏன்னா அந்த முருங்கைக்காய் வேகணும்ல. இப்போ வந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு கொதித்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா குழம்பும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பொடி, அந்த வறுத்து வச்சதெல்லாம் நம்ம அரைச்சி இது போல் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். அங்கே பாருங்கள், அந்த பேஸ்ட்டு எந்த எந்த அளவுக்கு கலர் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம வறுத்து அரைச்சதுனால கலர் கொஞ்சம் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். குழம்பும் இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறோம். கலந்து விட்டுட்டு அந்த கிண்ணத்தில் உள்ளதையும் நம்ம கழுவி இதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். அந்த மசாலா வந்துட்டு ஆல்ரெடி நம்ம வறுத்தது தான், அதனால் ரொம்ப நம்ம கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா குழம்பு கொதித்து வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நான் கொத்தமல்லி தழை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கிள்ளி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையை கட் பண்ணலாம் கிடையாது. அந்த கொத்தமல்லி தழையை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம். இந்த கொத்தமல்லி இப்போ இந்த கொத்தமல்லி தழையெல்லாம் ஆட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது இந்த சின்ன வெங்காயம் கொத்தமல்லி தழை தாங்க இதுக்கு ஃபேவரெட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.